இன்றைய தலைப்புச் செய்திகள். இஸ்ரேலுக்குள் நுழைவதற்கு முன்பே சுட்டு வீழ்த்தினோம், பகிரங்கமாக அறிவித்த நெதன்யாகு. பரிதாப நிலையில் ராஜபக்சர்கள், ரணில் பக்கம் தாவும் 12 முக்கியஸ்தர்கள். கேபிள் கார் அருந்து விபத்து, 23 மணி நேரத்திற்கு பின் மீட்கப்பட்ட 174 பேர். இஸ்ரேலுக்கு தக்க பதிலடி கொடுத்த ஈரான், கொந்தளிக்கும் அமெரிக்கா. நீர்த்தாங்கி கவிழ்ந்து வீழ்ந்ததில் 3 வயது சிறுமி பலி. ஈரான் அனுப்பிய 99% ஏவுகணைகள் இஸ்ரேலிய வான்வெளிக்குள் நுழைவதற்கு முன்பே சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்துள்ளது. அத்தோடு குறைந்த எண்ணிக்கையிலான பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மட்டுமே நாட்டின் எல்லையை அடைந்ததாக இஸ்ரேல் பாதுகாப்பு படையின் செய்தி தொடர்பாளர் ரியர் அட்மிரல் டேனியல் ஹகாரி தெரிவித்துள்ளார். சுமார் 300 ஆளில்லா விமானங்கள் மற்றும் ஏவுகணைகள் ஈரானால் ஏவப்பட்டதாகவும் மற்றும் சில ஏவுகணைகள் ஈராக் மற்றும் ஏமனில் இருந்து வந்ததாகவும் இஸ்ரேல் குறிப்பிட்டுள்ளது. இஸ்ரேல் மீதாக தாக்குதலுக்கு பாதுகாப்பு வழங்குவதாக அமெரிக்கா உறுதியளித்துள்ளதுடன் பிரித்தானியாவும் தனது போர் விமானங்கள் இஸ்ரேல் எல்லைக்குள் நிலைநிறுத்தி இஸ்ரேலுக்கு பாதுகாப்பு அளித்துள்ளது. இது தொடர்பில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு சுருக்கமான பதிவொன்றை எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். குறித்த பதிவில், நாங்கள் இடைமறித்தோம், தடுத்தோம், நாங்கள் ஒன்றாக வெற்றி பெறுவோம் என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த மாத தொடக்கத்தில் டமாஸ்கஸில் ஈரானிய இராணுவ தளபதி மற்றும் துணை அதிகாரிகளை கொன்றமைக்கு பதிலடியாக தற்போது ஈரான் தாக்குதல் நடத்துவது குறிப்பிடத்தக்கது. பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தும் 12 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஐக்கிய தேசிய கட்சியில் இணைந்து கொள்ள தயாராகி வருவதாக தகவல்கள் கசிந்துள்ளன. தற்போது அமைச்சரவை அமைச்சர் பதவிகளை வகிக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இராஜாங்க அமைச்சர் பதவிகளை வகிக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இந்த குழுவில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நடவடிக்கை பொதுஜன பெரமுனவிற்கும் பெரும் பின்னடைவாக இருக்கும் என கருதப்படுகின்றது. அதேவேளை டலஸ் அழகப்பெருமவின் கூட்டணியில் இருந்து இருவர் சஜித்துடன் இணையவுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த கட்சி தாவல்கள் கட்சியில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. துருக்கியில் கேபிள் கார் அருந்து விபத்துக்குள்ளான நிலையில் 23 மணி நேரம் அந்தரத்தில் தவித்த 174 பேர் பத்திரமாக மீட்கப்பட்டுள்ளதாக மீட்பு பணியினர் தெரிவித்துள்ளனர்.
இது தொடர்பாக மேலும் தெரிய வருகையில், அண்டலியா நகரில் உள்ள மலையில் கேபிள் கார் வசதி உள்ளது. இங்கு ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து கேபிள் கார்களில் பயணம் செய்வதோடு 2010 அடி உயர மலையுச்சியில் உள்ள உணவகம் மற்றும் சுற்றுலா தளத்திற்கு கொன்யால்டி கடற்கரையில் இருந்து சுற்றுலா பயணிகள் கேபிள் கார்கள் மூலம் அழைத்து செல்லப்படுகின்றார்கள். இந்த நிலையில் நேற்று கேபிள் கார் ஒன்று அறுந்து விழுந்து பாறை மீது மோதியதில் ஒருவர் பலியானதுடன் 7 பேர் காயமடைந்ததாக தகவல்கள் வெளியாகியிருந்தன. இந்த விபத்தால் கேபிள் கார்களை இயக்க முடியாமல் இருந்தமையினால் மலைக்கு மேல் கேபிள் கார்களில் 174 பேர் சிக்கி தவித்துள்ளனர். காசா மீது தொடர் தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்தி வருகின்ற நிலையில் இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்தியமைக்கு அமெரிக்க அதிபர் கண்டனம் வெளியிட்டுள்ளார். சிரியாவில் உள்ள ஈரான் தூதரகத்தின் மீது அண்மையில் இஸ்ரேல் ஆளில்லா விமானம் மூலம் வெடிகுண்டு தாக்குதல் நடத்தியது. இதில் ஈரானிய முக்கிய தளபதிகள் கொல்லப்பட்ட நிலையில் இஸ்ரேலுக்கு தகுந்த பதிலடி கொடுக்கப்படும் என ஈரான் தெரிவித்திருந்தது. எந்த நேரமும் ஈரான் இஸ்ரேல் போர் வெடிக்கும் என்ற உச்சக்கட்ட பரபரப்பு நிலவி வந்த நிலையில் முதல் கட்டமாக ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை ஏவி இஸ்ரேல் மீது ஈரான் தனது தாக்குதலை தொடங்கியுள்ளது. ஈரான் மொத்தம் 200 ட்ரோன்களை இஸ்ரேல் மீது ஏவி தாக்குதல் நடத்தியது. இதில் பெரிய அளவிலான சேதங்கள் எதுவும் இல்லை என இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. மத்திய கிழக்கு நாடுகளில் போர் பதற்றம் அதிகரித்துள்ள நிலையில் ஈரானுக்கு அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக ஜோ பைடன் கூறியதாவது: இஸ்ரேல் மீது ஈரான் நடத்திய தாக்குதலை வன்மையாக கண்டிக்கின்றேன். அமெரிக்காவின் உதவியால் ஈரானின் ட்ரோன்கள் ஏவுகணைகளை இஸ்ரேல் வீழ்த்தியது. இஸ்ரேலின் பாதுகாப்பிற்கு அமெரிக்காவின் இரும்பு கவச பாதுகாப்பை உறுதிப்படுத்த நெதன்யாகுவுடன் பேசினேன். தாக்குதல்களை உன்னிப்பாக கவனிக்கின்றோம். மக்களை காக்க அனைத்து நடவடிக்கைகளையும் எடுப்போம் என குறிப்பிட்டுள்ளார். பொலனறுவை அரலகங்வில ருகுனுகம பிரதேசத்தில் பிளாஸ்டிக் தண்ணீர் தாங்கி கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் சிறுமி ஒருவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ருகுனுகம பிரதேசத்தில் வசித்து வந்த 3 வயதும் 7 மாதங்களுமான சிறுமியே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கழிவறையில் உள்ள தண்ணீர் தொட்டிக்கு கீழே இருந்த தண்ணீர் குழாயில் நீராடி கொண்டிருந்த போதே இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதன்போது சிறுமியின் உடலில் நீர் தாங்கி வீழ்ந்த நிலையில் பொலனறுவை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் சடலம் பொலனறுவை வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதோடு பிரேத பரிசோதனை இன்று இடம்பெறவுள்ளது. இது தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் எமது இரவு நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.